இல்ல, இல்ல, போடுங்க. எனக்கும்
நீங்க சபையை அவமானப்படுத்தாதீர்கள்.
எனக்கு தர வேணும்.
நீங்கள் இருங்கள் முதல்.
உங்களோட கருத்துப்படி நான் அவருக்கு கொடுத்த மாதிரி எனக்கு தரத்தான் வேணும்.
நாங்கள் உங்களுக்கு தார பொறுங்க. நானும் இவங்களுக்கு பதில் சொல்லி போட்டு வரோம், நீங்க சொல்லுங்க. நீங்கள் நாங்கள் பாகுபாடு பார்க்க இல்லை. நீங்க உங்களோட பிரதேசத்தை சேர்ந்த உறுப்பினர் தான் அவர். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு ஒதுக்கப்படுது, அவரையும் உங்களோட இணைச்சு அந்த வேலையை செய்யுங்க. சரிதானே? இதுதான் நான் இங்க சொல்ல வரேன்.
சரி சரி போடு. சரியா?
கௌரவ மேயர் அவர்களே, நாம இந்த சட்டத்தை கொண்டு வரணும்.
இல்ல, நான்
பார்லிமெண்ட்ல batticaloa மாநகர சபையில நாலு பர்ச்சேஸ் காணியில வீடு கட்டுறதுக்கு நாம அனுமதி கொடுக்கணும்.
இல்ல
கொடுத்தாதான் நாம இந்த வருமானத்தை நாம எடுத்துக்கொள்ளலாம்.
இங்க பாருங்க,
என்ன விஷயம்?
கொஞ்சம்
எனக்கு கொடுக்க நான் கலைக்க வலிக்கிட்டேன். முதல்ல எனக்கு தரணும்.
சரி சார், கொஞ்சம் பாருங்க.
சரி,
அதாவது நீங்கள் நாங்க நாலு பேர்ச்சுக்கு யூடிஏ அப்ரூவல் என்று சொல்லி தான் இங்க இருக்குது. ஆனால் அதை மீறி காத்தாங்க கொஞ்சம் அமைதியா இருக்கு.
எப்படி
காத்தான்குடி சபை கொடுக்குது. அதை நாங்க ஒண்ணும் செய்யல. நாங்க சொல்றோம் ஆறு பர்ச்சேஸ் இருந்தா தான் யூடிஏ ரெகுலேஷன் நாங்க பாஸ் பண்ணுவோம்னு சொல்றோம். ஆனா அவர்கள் அதை மீறி அந்த சட்டத்தை வயலேட் பண்ணி தான் அவர்கள் அதை செய்கிறாங்க. அதுல இருந்து தான் மக்கள் அங்க போகுது. ஆனா உண்மையிலே பிள்ளையான முறையே தானே அங்க செய்கிறாங்க அந்த சபை. அதை அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. ரைட், நீங்கள் சொல்லுங்க.
என்னென்றால் நாங்கள் இப்ப ஐந்து மாதங்களாக ஆறு கூட்டம் நடந்திருக்கு. ஒரு அவதானித்த விடயம், சில விடயங்கள் அது கடைசியாக அடுத்த அவர்கள் சொன்ன ஒரு விடயத்தை காதுக்கு நாங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலிருந்து இங்கு உறுப்பினராக தெரியப்பட்டிருக்கிறோம். அதே வேளை நீங்க சொல்லும் விடயம் பாராளுமன்றத்தில் அவர்களுக்கு நீதி, அது பாராளுமன்றத்தில் கலைக்க வேண்டிய விடயம், இங்கு கலைக்க இங்கு கலைக்கப்பட்ட விடயம் எங்கள் மாநகர சபை கட்டளை சட்டத்தின்படி என்ன உரிமை இருக்கிறதோ அதை தாருங்கள் என்று தான் கேட்கிறோமே, பாராளுமன்றத்தை கலைக்க வேண்டிய உரிமை இல்லை. அடுத்ததாக அவை அடிக்கடி சொல்வது மேயரை கூப்பிடுவது முதல்வரை. ஆனால் உங்களுக்கு தெரிய விடயம், batticaloa மாநகரசபைக்கு மூன்று விதமான அதிகாரங்கள் இருக்கிறது. ஒன்று வந்து மண்முனை வடக்கு அதிகார சபை, தேசிய அதிகார, அதாவது கச்சேரிக்குள் வருவது, அரசாங்க அதிகாரத்துக்கு கீழ் வருவது மாநகர சபை. இந்த மூன்றில் தான் இந்த திட்டங்கள் நிகழ்வது. உங்களுக்கு தெரியும், batticaloa வடக்கு மண்முனை வடக்கு பிரதேச எல்லையும் மாநகர சபை எல்லையும் ஒன்று. அப்ப சில திட்டங்கள் அங்கு மாறி மாறி நடைபெறுகின்றன. ஆகவே மேருக்கு கட்டளை சட்டம், கட்டளை சட்டம் என்றால் என்ன என்று தெரியாமல் இருக்கு. கட்டளை சட்டத்துக்குரிய உரிமைகள் உங்களுக்குரிய மாநகருக்கு உரிமைகளுக்கு இதை இதை செய்யலாம் என்பது தெரிய வேண்டும். அதுக்கு மட்டும்தான் மாநகர மேயர் அங்கு பதவி வகிக்க வேண்டும். அது வேறு விடயம். அது அவர்கள் அது அவர்கள் கூப்பிடுவது அது சரி. நாங்கள் அதே வேளையில் தேசிய மக்கள் சக்தி அது நாங்கள் சொல்லி அதே வேளையில் இப்படிப்பட்ட வேறுபாடு இருந்தால் நாங்கள் அரசாங்க தேசிய அரசாங்கத்தில் இருப்போம், எங்களிடம் அரசாங்கம் இருக்கிறது. ஆகவே இப்படி பாகுபாடு இருந்தால் நாங்கள் இங்கு வந்தது அபிவிருத்தி அரசியல் செய்ய அல்ல. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அபிவிருத்தி வளமான மட்டுநகர் அழகான மாநகர நோக்காக கொண்டு வந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட கருத்துக்கள் வைக்கப்படும் என்றால் எதிர்காலத்தில் நாங்கள் எங்கள் தேசிய அரசாங்கத்துக்குள் என்ன செய்ய முடியுமோ அந்த அதை கூட நாங்கள் விளங்க மாட்டோம். அந்த எண்ணம் கூட எங்களுக்கு வராது. அந்த உதவியும் செய்ய மாட்டோம் என்பதை கூறி விடைபெறுகிறோம். இப்படிப்பட்ட
இல்ல, இல்ல.